இந்த நிகழ்ச்சி அந்த சிறப்பு தேன்கிண்ணம் மூலமாக எனக்கு பிடித்த பாடல்களை, இந்த பாடல் எதுக்காக எனக்கு பிடிச்சது, இந்த பாடலில் இருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னு என்னுடைய ரசனைக்கு உட்பட்டு எனக்கு பிடித்த பாடல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாடல் அப்படிங்கிறது நம்மளுடைய ரத்தத்தோடு கலந்தது. இன்னும் சொல்லப்போனால் தமிழர் பண்பாட்டோடு இணைந்தது தான் பாட்டு. அந்த வகையில் நான் வந்து எனக்கு பிடிச்ச பாடல்களை சொல்கிறப்போ எனக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு பாடல் அப்படின்னா அது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த வேட்டைக்காரன் அப்படிங்கிற படத்தில் வரக்கூடிய உன்னை அறிந்தால் அப்படின்னு ஒரு பாட்டு. என்னடா பழைய காலத்து பாட்டை ரசித்து கேட்டிருக்கானே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. பட் இந்த பாட்டு எனக்கு ஏன் பிடிச்சது அப்படின்னா, இந்த பாட்டில் இருக்கக்கூடிய அர்த்தம் செறிந்த மோட்டிவேஷன் இங்கிலீஷ் சொல்லுவாங்க, தமிழில் நம்மளே உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு பாட்டாக இது இந்த பாட்டு. இது ஒரு சாதாரணமாக நம்ம வந்து கேட்டுட்டு போகிற பாட்டு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களில் பார்த்திங்கன்னா எல்லா பாட்டுலேயுமே ஒரு துள்ளல் இருக்கும். இந்த பாட்டில் மட்டும் மெலோடி இருக்கும். அட் the same சமயத்தில் நீ யார், நீ என்னவாக விரும்புகிறா, உனக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, இதை நீ ஃபஸ்ட்டு தேடி கண்டுபிடி. நீ ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம், பெரிய பேங்க்கில் ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போகலாம், ஒரு பெரிய ஆடிட்டர் ஆகலாம், பெரிய லாயர் ஆகலாம், ஏன் சினிமா நடிகர் ஆகலாம், சினிமா டைரக்டர் ஆகலாம். உனக்குள்ளே ஒரு கனவு இருக்கும். அதை நீ வந்து எட்டி பிடிக்கணும் அப்படின்னா, அந்த கனவை நீ அடையணும்னா முதல்ல நீ யாருன்னு உனக்கு தெரியணும். நான் யார், எனக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, நான் எதில் போனால் ஜெயிப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுடைய. இதுதான் பின்னாளில் ரஜினி சார் அவருடைய படத்தில் வந்து உனக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது, அதை உசிப்பிட வழிபாரு அப்படின்னு ஒரு பின்னாடி ரஜினி சார் படத்தில் வரக்கூடிய பாட்டில் இந்த லைன் வரும். பட் அதற்கெல்லாம் முன்னோடி இந்த பாட்டில் வரக்கூடிய உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
பாகப்பிரிவினை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மிக மிக அற்புதமான சிவாஜி அவர்கள் நடித்த ஒரு படம். இன்னும் சொல்லப்போனால் நல்ல கதை அம்சமும் குடும்ப உறவுகள், அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், இதை பற்றின ஒரு அழகான ஒரு திரைக்கதை இந்த படத்தில் இருக்கும். இதில் பல பாடல்கள் இந்த படத்தில் இருக்குது. இதை வந்து எப்படி சொல்கிறது, பல பாடல்கள் இருந்தால் கூட பர்டிகுலர் இந்த பாட்டை நான் ஏன் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த பாட்டில் மதுரையை பற்றின விஷயம் இருக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே தமிழகத்தில் பல ஊர்கள் இருந்தால் கூட மதுரைக்கு எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் ஒன்று உண்டு.
மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், மதுரைனா அழகர், மதுரைனா இட்லி, மதுரைனா மல்லிகைப்பூ அப்படின்னு மதுரையில் வந்து பல லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகலாம். இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி என்ன லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெருசாக போகும். மதுரையை பற்றி நான் ஸ்பெஷல் சொல்ல போனால் அதில் ஒன்று தான் இந்த பாட்டு தான். தேரோடும் எங்கள் அப்படின்னு அந்த பாட்டை ஆரம்பிக்கும், எங்கள் சீரான மதுரை இல்லைன்னு. தான் நான் டக்குன்னு எங்க நம்ம திருவாரூரில் தேர் இருக்கிற அது என்னங்க தேரோடும் எங்கள் சீரான மதுரை இல்லைன்னா, அதுக்கப்புறம் சொன்னாங்க எல்லா ஊர்லேயும் தேர் ஓடுற மாதிரி மதுரையிலையும் தேர் ஓடி இருக்குது. அப்படி மதுரையில் தேர் ஓடுறப்போ அங்கே வந்து அவ்வளோ கூட்டம் வரும். இன்றைக்கி இருக்கிற மதுரை வேறு, அப்போ இருந்த மதுரை வேறுன்னு இந்த பாட்டு நான் வந்தப்போ நான் கேட்குறப்போ, நான் இப்போ ஒரு காலேஜ் அல்லது +2 படிச்சுட்டு இருக்க டயத்தில் நான் கேட்குறேன். அப்போ எனக்கு சொல்கிறாங்க இப்போ மதுரை இன்னும் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய அந்த செறிவு, இந்த பாட்டில் இருக்கக்கூடிய பீட்ஸு, இதற்கான பண்ணியிருக்கிற அந்த டான்ஸ் கோரியோகிராஃபி, படம் பிளாக் அண்ட் ஒயிட்டு தான். பட் இருந்தாலும் இன்னமும் இந்த பாட்டு பார்க்குறப்போ ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்குற மாதிரியே இருக்கும். அதனால் இந்த பாட்டில் வந்து அந்த கிராமிய இசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும், கிராமிய நடனம் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நான் சொன்ன அந்த இதுதான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு கலர்ஃபுல்லான விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நடிப்புனாலே இன்னைய வரைக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அவரை வச்சு நான் ஒரு படமும் இயக்கியிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பூ பறிக்க வருகிறோம்னு ஒரு படம். அதுதான் அவருடைய பராசக்தியில் ஆரம்பித்து பூ பறிக்க வருகிறோம் அவருடைய கடைசி படமாக அமைஞ்சது. அவருடைய படத்தை நான் வந்து அவரை வைத்து இயக்கிறதுக்கு முன்னாடியே நான் அவரை பார்த்து வியந்த படங்கள் ஏராளம். சிவாஜி சார் நடிப்பை பார்த்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து வியக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. பட் ஆனால் நான் சொல்ல போகிற இந்த பர்டிகுலர் சாங் வந்து நீங்கள் யாருமே கவனித்து பார்த்துருக்க மாட்டீங்க. இல்லை பார்த்துருப்பீங்க, பாட்டை பார்த்துருப்பீங்க, ஆனால் அவ்வளோ கவனித்து உன்னிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது பொதுவாக ஒரு சின்ன கருத்து உண்டு, சிவாஜி சார்ட்ட கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் இருக்குதுன்னு நிறைய அதாவது திரை வல்லுநர்கள் அல்லது திரைப்படத்து திறனாய்வாளர்கள்லாம் சொல்லுவாங்க. பட் அவர் எங்கேயுமே ஓவர் ஆக்ட் பண்ணதே கிடையாது. அவர் வந்து சுச்சுவேஷனுக்கு தக்கன தான் ஆக்ட் பண்ணுவார். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பாட்டில் அது நிறைய இருக்கும். இந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து முகபாவனைன்னு சொல்லுவாங்க இல்லையா நடிப்பில், அந்த முகபாவனை வந்து அவர் ரொம்ப கண்ட்ரோல்டாக வச்சுருப்பார். ஏன்னா இவர் கண்ட்ரோல்டாக வச்சுருக்காரு? அந்த பாட்டை மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மன உளைச்சலுக்கு உள்ளான ஒரு மனிதன் முகம் இறுகிவிடும். அதாவது வந்து இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி இருக்கிற சுச்சுவேஷனு அப்படிங்கிறப்போ அவனுக்குள்ளே பல விதமான யோசனை போயிட்டு இருக்கும்போது அவன் முகத்தில் எக்ஸ்பிரஷன் வராது, இறுக்கம் வந்து விடும். அந்த இறுக்கத்தை அந்த பாட்டு முழுக்க காமிச்சிருப்பார். அதை நல்லா பார்த்தா தெரியும், அப்படியே அந்த இறுக்கம் அவர் முகத்தில் இருக்கும். அதே போல் அதில் வரக்கூடிய சின்ன சின்ன டோன் அ அ அதுக்கெல்லாம் வந்து அவர் எக்ஸ்பிரஷன் வந்து ஹெவியாக கொடுத்துருக்கவே மாட்டார். அதை வந்து செட்டில்டாகவும் அந்த மன அழுத்தத்தை வெளிப்படுத்துகிற விதமாக தான் அந்த அ அதெல்லாம் இருக்கும் அந்த பாட்டில். பாட்டினுடைய ஆரம்ப வரி எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா.
நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா.
ஒருத்தன் நல்லவன், ஆனால் அவனை வந்து எல்லாரும் கெட்டவனாக பார்க்குறாங்க. ஆனால் அவன் நல்லவன். அவனுக்குன்னு இருக்கக்கூடிய சில ஹேபிட்டு அதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு நினைக்கிறவன். ஆனால் அதனால் வந்து அவனை தவறாக புரிஞ்சு கொண்ட அவனுடைய காதலி அவனை விட்டு போயிடுறான். இப்போது மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அந்த சுச்சுவேஷனில் அவன் எவ்வளோ கண்ணியமாக நடந்துக்கிறான். அந்த கண்ணியமாக இருக்கக்கூடிய அவன் இவன் நம்மளை புரிஞ்சிக்கலையேன்னு சொல்லி தனிமையாக பாடுறத அவள் கவனிக்கிறான். அப்போ வந்து இன்டெரக்டாக தான் யார் என்னங்கிறத அவன் அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆனால் அவட்ட நேரடியாக பாடக்கூடாது. அவன் அங்கே இருக்க இயற்கையை பார்த்து பாடணும். ஆனால் அதை அவள் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப அருமையான ஒரு சுச்சுவேஷனு. இதுக்கு வந்து பாட்டு, வரிகள், அது எடுத்துக்கிற விதம் எல்லாமே இந்த பாட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பாட்டில் வரக்கூடிய வரிகளில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அந்த இந்த பாட்டில் உள்ள வரிகள், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மான்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து அதை கல்லுன்னு நினச்சா அது கல், அது தெய்வம்னு நினச்சா அது தெய்வம். நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதை மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னை யாரும் நம்பலை, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது ரெண்டு சாட்சி, ஒன்று தெய்வம், ஒன்று சாட்சி, ஒன்று மனசாட்சி, நான் நல்லவன்னு அப்படின்றது தான் இந்த பாட்டினுடைய கான்செப்டே. அவ்வளோ அருமையான பாடல் வரிகள், கேளுங்க.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.
தத்தகாரம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. தத்தகாரம் அப்படின்னா என்னென்னா, நம்ம பாடுறோம் இல்லையா பாட்டு, அந்த பாட்டை வார்த்தைகள் இல்லாமல் பாடுறதுக்கு பேர் தான் தத்தகாரம். அதை எப்படின்னா நீங்கள் பாடலாம். இப்போ வந்து தனநன்னா தானநன்னா, இதுதான் வந்து தத்தகாரம். மடை தீரந்து பாயும் நதி அலைனா இது வார்த்தைகள் போட்டு பாடுறது. அப்படி தத்தகாரத்தில் ஒரு ஹீரோயின் வந்து சொல்கிறா, அதை வந்து ஹீரோ வந்து ஒவ்வொரு வார்த்தையாக போட்டு, அதாவது கவிஞர் பண்ண வேண்டிய வேலையை ஹீரோயின் வந்து மியூசிக் டைரக்டர் மாதிரி அவள் தத்தகாரத்தில் பாடுவா, ஹீரோ வந்து அதுக்கு வார்த்தைகள் போட்டு படிக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி அந்த பாடல் முடியும் போது அவன் தன்னுடைய மனசில் இருந்த காதலை அவளுக்கு இன்டெரக்டாக வெளிப்படுத்திடணும். இதுதான் சார் சுச்சுவேஷன்னு எனக்கு தெரிஞ்சு இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் வந்து இசையமைப்பாளர்கிட்டையும் கவிஞர்கிட்டையும் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். உடனே அந்த பாடல் உருவாயிருக்கும். அப்படி உருவான பாட்டு தான் இந்த சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி அப்படிங்கிறது.
சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது, திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி.
முரட்டுக்காளை படம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அநேகமாக நான் படம் பேர் சொன்னோடனே பாட்டை கண்டுபிடிச்சி நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் பாட்டு. ஏன்னா நான் தேட்டரில் ஆடி பார்த்த பாட்டு இந்த பாட்டு. இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ தேட்டரில் நான் இது வரைக்கும் தேட்டரில் போய் எந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் நான் ஆடினதெல்லாம் கிடையாது. இந்த பாட்டுக்கு பர்டிகுலராக எங்கள் ஊரில் இந்த பாட்டுக்கு நான் வந்து தேட்டரில் ஏறி டான்ஸ் ஆடினேன். அது ஏன் ஆடினேன், எதுக்கு ஆடினேன்னு எனக்கே தெரியாது. பட் அந்த பாட்டுக்கு நான் ஆடியிருக்கேன். இந்த பாட்டு அந்த அளவுக்கு வந்து துள்ளல் போட வச்ச பாட்டு. இன்னை வரைக்கும் இந்த பாடல் கேட்டால் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். ரஜினி அவர்களை மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக்கின படம் இந்த படம் முரட்டுக்காளை. இந்த படத்தில் வரக்கூடிய இந்த பாட்டும் வந்து ரஜினி சாரை வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ மாற்றுறதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்துக்கு அப்புறம், இந்த பாட்டுக்கு அப்புறம் தான் ரஜினி சாருக்கு இன்ட்ரொடக்ஷன் சாங்ஸ்ன்னு ஒன்று சினிமாவில் கிரியேட் ஆகிருக்குன்றது என்னுடைய கணிப்பு. இந்த பாடம் வந்து இந்த படத்தில் வர்ற வந்து வெளியே கண்ணை மூட்டு கேட்டால் பாட்டுக்கு நம்ம ஆளாளுக்கு ஒரு விஷுவல் தோணும். படமாக பார்க்கும் படத்தில் வேற ஒரு விஷுவல் இருக்கும். ஆனாலும் இந்த பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டான பாட்டுன்னா காரணம் என்னன்னா இந்த பாட்டில் இளையராஜா அவர்கள் போட்டிருந்த இசையும் இதுக்கு அமைஞ்சிருந்த பாடல் வரிகள். ஏன்னா இந்த பாடல் வரிகள் பாட்டு கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தும்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
இப்போ சொல்ல போகிற பாட்டு வந்து இளையராஜா பாட்டு. இசைஞானி இளையராஜா அமைச்ச கிராமத்து பாடல்கள் இருக்குல்ல, அதில் எல்லாத்துலேயுமே ஒரு நளினம் இருக்கும், அதில் எல்லாத்துலேயுமே வார்த்தை செறிவு இருக்கும். அதை கேட்டால் மீண்டும் மீண்டும் கேட்க தோன்ற மாதிரி இருக்கும். பட் இந்த பாட்டை பர்டிகுலராக நான் செலக்ட் பண்ணிருக்கிறதுக்குன்னா, இந்த பாட்டை எங்கேருந்துடா இவன் செலக்ட் பண்ணான்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு அருமையான பாட்டு இது. விவசாயம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த விவசாயத்தை நாம் எவ்வளோ தூரம் பேணி காமிக்கிறோங்கிறது சினிமாக்கள்லையும் விவசாயத்தை பற்றி படங்கள் வந்திருக்கு, விவசாயிகளை சப்போர்ட் பண்ணணுன்ற விஷயம் இருக்குது. ஆனாலும் இன்றைய வரைக்கும் விவசாயிகள் போராட்டம் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி விவசாயத்தை வந்து மேம்படுத்துகிற ஒரு பாடலாக இந்த பாட்டில் இருக்கும். இந்த பாட்டு வரிகள் ஃபுல்லாகவே விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம், விவசாயம் வந்து எப்படியெல்லாம் நம்ம நாட்டில் போற்றப்படுகிறதுங்கிறத இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம தைத்திருநாள் அப்படிங்கிறது உழவர் திருநாள். உழவு முடிந்த உழவர்கள் தங்களுடைய அந்த நெற்களஞ்சியங்களை வந்து சூரியனுக்கு வழிபட்டு அந்த நெற்களஞ்சியத்திலிருந்து கிடைச்ச அரிசியை வைத்து பொங்கல் விடுவது, அவர்கள் அந்த அந்த அறுவடை முடிஞ்ச காலத்தில் அந்த ஓய்வாகவும் அதை சந்தோஷமாகவும் கொண்டாடுறது தான் பொங்கல் திருநாள். அப்படிப்பட்ட விவசாயிகளை பற்றின பாட்டு வந்து இந்த ஏறெடுத்து ஏறெடுத்துன்னு முத்துக்காளை என்ற படத்தில் வரக்கூடிய பாட்டு.
ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு.
எனக்கு பிடித்த பாடல்கள் எல்லாத்தையும் கேட்டோம். இதில் மிக்ஸ்டாக எல்லா நடிகர்களும் வந்திருப்பாங்க. ஒரு கலவையாக இந்த சிறப்பு தேருங்கிற நிகழ்ச்சியில் அதை நான் தொகுத்து வழங்குனதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.